உண்மைக்கும் உழைப்பிற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் மீனராசி அன்பர்களே, புதிதாக பிறக்கவிருக்கும் குரோதியாண்டில் உங்களின் மனக்கவலைகள் அத்தனையும் பகலவனை கண்ட பனிமலை போல் கரையும். நீங்கள் பேசுவதெல்லாம் வேதவாக்காக அமையும். ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். மனதில் புதிய உத்வேகம் பிறக்கும். புதிய வீடு மனை வாங்கும் யோகமும் வண்டி வாகன சேர்க்கையும் எதிர்பார்த்தபடி கைகூடும். பதவி உயர்வும் செய்தொழில் மேன்மையும் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேன்மை தரும். பொருள் வரவு திருப்தி தரும். வியாபாரிகள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பெண்கள் நீண்ட நாட்களாக கண்ட கனவுகள் நனவாகும். சிலருக்கு திருமண வாய்ப்புகள் நல்ல இடங்களில் அமையும். அரசு அலுவலர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். சாதுவான மனம் கொண்ட நீங்கள் அறிவு கூர்மைக்கும் அன்பு உள்ளத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்குவீர்கள். பிறரை மகிழ்ச்சியடை செய்வீர்கள். சூரியனை மேகம் மறைப்பது போல உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற குழப்பங்கள் உள்ளன. அவற்றை உடனே அகற்றிவிட்டால் உங்கள் வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக அமையும். உங்கள் நிர்வாகத் திறமை பளிச்சிடும். யாரையும் எதிர்பார்த்து வாழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. நீங்கள் மற்றவர்களை அனுசரித்து போவதால் உங்கள் வாழ்க்கை சிறப்படையும். உங்கள் உழைப்பிற்கு இரட்டிப்பான வருமானம் கிடைக்கும். புதிய வாகன சேர்க்கை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உற்றாரும் உறவினரும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். உங்களை சார்ந்தவர்களை உயர்த்தி வருவீர்கள். அவர்கள் மனதில் நம்பிக்கை தீபத்தை ஏற்றி வைப்பீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உரிய நேரத்தில் முடித்து கொடுத்து உயரதிகாரிகள் பாராட்டை பெறுவீர்கள். மறைமுக வருமானம் பெறுபவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்தபடி இடமாற்றங்கள் கிடைக்கும். வேலைப்பளு சற்று அதிகரிக்கும். வியாபாரிகள் கடுமையான போட்டிகளை சந்தித்தாலும் அவற்றில் வெற்றி நிச்சயம். வாடிக்கையாளர்களின் இடம் கனிவாக பேசி பெரிய ஆர்டர்களை பெறுவீர்கள். கடன் சுமை வெகுவாக குறையும். மாணவர்கள் தேர்வுகளில் சாதனை புரிவார்கள். இசை நடனக் கலைஞர்கள், பாடல் ஆசிரியர்கள் நற்பலன் பெறுவார்கள். ஆன்மீகத்திலும் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். விளையாட்டிலும் சாதனை புரிவார்கள். அரசியலில் புதிய திருப்பங்கள் ஏற்படும். புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். பெண்கள் பொறுமையுடன் செயல்படுதல் மிகவும் நல்லது. உடல்நிலை அதிக கவனம் தேவை. வீண் வாதங்களை தவிர்க்கவும். திருமணம் கைகூடும். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். தாய் தந்தையின் உடல்நலம் சீராகும். வெளிநாடுகளில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வரும்.